சூர்யா சொன்ன வார்த்தை, நன்றியே இல்ல சார். ஆதவன் படத்தப்போ நடந்த சம்பவத்தை பகிர்ந்த கே.எஸ். ரவிக்குமார். இயக்குனர் கே.எஸ். ரவிக்குமார் தான் இயக்குன ஆதவன் திரைப்படத்துல ஷூட்டிங் அப்போ நடிகர் சூர்யா சொன்ன வார்த்தைய சமீபத்திய பேட்டி ஒண்ணுல பகிர்ந்திருக்காரு. கே.எஸ். ரவிக்குமார் இயக்குன படங்கள் எப்பவுமே தனித்துவமான குடும்ப கதையை மையமா கொண்டுதான் இருக்கும். ஆரம்பத்துல புரியாத புதிர் அப்படிங்கிற படத்துல இவரோட பயணம் ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா பல ஹிட் படங்களை இயக்கியிருக்கிறாரு. அதுலயும் ஊர் மரியாதை, சேரன் பாண்டியன், நட்புக்காக, நாட்டாமை, பரம்பரை, முத்து, படையப்பா, அவ்வை சண்முகி, தெனாலி, பஞ்சதந்திரம் அப்படின்னு பல படங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த வரிசையில தான் ஆதவன் படமும் இடம்பெற்றது. ஆதவன் படத்துல நடிகர் சூர்யா நடிச்சிருப்பாரு. அவங்களுக்கு ஜோடியா நடிகை நயன்தாராவும் நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நடிகர் வடிவேலுவும் நடிச்சிருப்பாரு. அதுல வடிவேலுவோட பல காமெடி பெரிய அளவுல பிரபலம் அடைஞ்சது. அதே மாதிரி ஆதவன் படத்துல நடிகர் சூர்யா சிக்ஸ் பேக் வச்சு ரசிகர்களை மிரட்டி இருந்தாரு. இந்த சம்பவம் பத்தி நடிகர் சரத்குமாரோட சூர்யாவை ஒப்பிட்டு கே.எஸ். ரவிக்குமார் சமீபத்திய பேட்டி ஒண்ணுல மனம் திறந்து பேசியிருக்காரு. அதுல கே.எஸ். ரவிக்குமார் பேசும்போது, எல்லாருக்கும் ஒரு அடிக்ட் இருக்கும். சிலர் சாப்பாட்டு விஷயத்துல அடிக்டாக இருப்பாங்க, மத்த சிலர் வேற ஏதாவது ஒரு விஷயத்துல அடிக்டா இருப்பாங்க. ஆனா சரத்குமார் உடற்பயிற்சியில அடிக்ட். அதனாலதான் அவரால இந்த வயசுலயும் இவ்வளவு ஃபிட்டா இருக்க முடியுது. ஆனா ஆதவன் படத்துல நடிகர் சூர்யா நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஷூட்டிங் ஸ்பாட்ல பேசிக்கிட்டு இருக்கும் போதும் வருத்தமா இருந்தாரு. என்னன்னு கேட்டப்போ, இந்த வயித்துக்கு கொஞ்சம் கூட நன்றியே இல்ல சார், இவ்வளவு ஒர்க் அவுட் பண்றேன், ஆனாலும் நேத்து ஒரு நாள் தான் கொஞ்சமா சாப்பிட்டேன், உடனே இங்க தொங்கிடுச்சு அப்படின்னு புலம்புவாரு. சூர்யா வயசுக்கு ஆதவன் படத்துல நடிக்கும் போது அப்படி புலம்புறாரு அப்படின்னா சரத்குமார் இப்பவும் இப்படி ஃபிட்டா இருக்கிறதுக்கு எவ்வளவு உடற்பயிற்சி செய்யணும். ஆனா சரத்குமார் உடற்பயிற்சிய சந்தோஷமா செய்யறதாலதான் அவரால் இன்னமும் இளமையா இருக்க முடியுது. அவரோட உண்மையான வயசு என்ன அப்படிங்கறத அவரே ஏத்துக்க மாட்டாரு. அவரோட மனசுல எப்பவுமே அவரு 20 வயசு பையனாதான் நினைச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அந்த பேட்டியில கே.எஸ். ரவிக்குமார் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நடிகர் சரத்குமார் கே.எஸ். ரவிக்குமார் இயக்கத்துல பல படங்கள்ல நடிச்சிருக்காரு. எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சதுதான். அதுலயும் சேரன் பாண்டியன், நட்புக்காக மாதிரியான படங்கள் இப்ப வரைக்கும் பேசப்பட்டிருக்கு. இந்த நிலையில இப்போ சரத்குமாரும் கே.எஸ். ரவிக்குமாரும் ஒரு பேட்டியில கலந்துகிட்டாங்க. அப்போ கே.எஸ். ரவிக்குமார் பேசும்போது, நான் சரத்குமார் அவரோட ஒரு படத்துல நடிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ என்னோட நண்பர் ஷூட்டிங் பார்க்க வந்திருந்தாரு. அவன் சரத்குமாரை பார்த்ததும் இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, இவர் யாரு அப்படின்னு என்கிட்ட கேட்டாரு. நான் அவர்கிட்ட இவர் நடிகர் சரத்குமார் அப்படின்னு சொன்னேன். அப்ப கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, இவர் உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டாரு. நான் ஆமா, சேரன் பாண்டியன் படத்துல இவரை வச்சுதானே இயக்குனேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு இல்லடா, நம்ம ஸ்கூல் படிக்கும் போது இவர் பெசன்ட் நகர்ல ஒரு பொண்ணோட சுத்திக்கிட்டு இருப்பாரு, உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு நினைவுபடுத்தினா. அதுக்கு பின்னாடிதான் எனக்குமே ஞாபகம் வந்துச்சு. அதை பத்தி சரத்குமார் கிட்ட நாங்க கேட்க, வணக்கம் அங்கிள் அப்படின்னு சொல்ல சரத்குமார் முதல்ல எதுவுமே நினைவில்லாம முழிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் நீங்க பெசன்ட் நகர்ல குறிப்பிட்ட ஒரு பொண்ணோட பேரை சொல்லி அந்த பொண்ணோட வீட்டு மாடியில வாடகைக்கு இருந்தீங்களா அப்படின்னு கேட்க ஆமா அப்படின்னு சரத்குமார் சொன்னாரு. உடனே நீங்க கூட அந்த பொண்ணை ஸ்கூல் பஸ்ல ஏத்தி விட வருவீங்களே அப்படின்னு கேட்க ஆமா அப்படின்னு சொன்னாரு. அப்போ ஒரு 4-5 பசங்க வருவாங்க ஞாபகம் இருக்கா அப்படின்னு நான் கேட்க அதுக்கு அவர் ஆமா எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் அந்த வீட்டு மாடியில குடியிருந்தப்போ அந்த வீட்டுக்காரங்க நம்ம பாப்பா கிட்ட ஒரு 5-6 பசங்க பிரச்சனை பண்றாங்க, நீங்க டென்னிஸ் விளையாட வரும்போது பாப்பாவை ஸ்கூல் பஸ்ல ஏற்றி விடுறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நானும் சரின்னு வந்தேன் அப்படின்னு சரத்குமார் சொல்ல அதுக்கு நான் ஆமா அந்த பசங்க நாங்க தான், அப்ப கூட உங்களுக்கு வணக்கம் சார் அப்படின்னு சொல்லிட்டு போவோமே அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் சரத்குமாருக்கு ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு சிரிச்சபடியே பேசின கே.எஸ். ரவிக்குமார், உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கலாம், கே.எஸ். ரவிக்குமார் ஸ்கூல் படிக்கும்போது சரத்குமார் அவ்வளவு பெரிய ஆளா இருந்தாரா அப்படின்னு. ஆமா, நாங்க ஸ்கூல் படிக்கும் போதே அந்த பெசன்ட் நகர் பொண்ணு எங்க ஃப்ரெண்டு ஒருத்தன் லவ் பண்ணா, அவன் துணைக்காக நாங்க 4-5 பேர் போவோம். சரத்குமார் அப்பவே ஜிம் பாடியா இருப்பாரு. அந்த வீட்டுல வாடகைக்கு இருந்ததால அவங்கள சரத்குமாரை நம்பி அந்த பொண்ணை அனுப்புவாங்க. சரத்குமார் தான் அந்த பொண்ணை ஸ்கூல் பஸ்ல ஏத்தி விட்டு ஈவினிங் கூட்டிட்டு வருவாரு. முதல் நாள் நாங்க இவரை பார்க்கும்போது ஒரு நாள்ல போயிடுவாரு அப்படின்னு நினைச்சோம். அதுக்கப்புறமா தொடர்ந்து இவர் வந்தப்பதான் இவரை எப்படியாவது ஃப்ரெண்டு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி வணக்கம் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு போவோம் அப்படின்னு பழைய நினைவுகளை கே.எஸ். ரவிக்குமார் பகிர்ந்திருக்காரு.